Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை வாழ்வில் வளம் சேர்க்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலம். வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி ஆகியவை மகாவிஷ்ணுவிற்கு உரியவை. பொதுவாக திதிகளில் சிறந்ததான ஏகாதசி திதியை மகாவிஷ்ணுவிற்கு மிகவும் உகந்ததாக சாஸ்திரம் கூறுகிறது. ஏகாதசி அன்று ஒருவன் புரியும் பூஜைகளும் அனுஷ்டிக்கும் விரத முறையும் அனைத்திலும் சிறந்த பலன் தரும். ஏகாதசியை விடவும் மிகவும் சிறந்த பலனை தரவல்லது விஷ்ணுபதி புண்ணிய காலம். மகாவிஷ்ணுவின் அருளும் கருணையும் மிகவும் அதிகமாகவும் பூரணமாகவும் விளங்கும் அரிதான நாளாக இந்த நாள் அமைந்துள்ளது. இந்த புண்ணிய காலத்தில் நாம் மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியையும் ஸ்ரீ விஷ்ணு மற்றும் ஸ்ரீ தேவியினுடைய துதிகளை கூறி நமது சக்திக்கு இயன்ற பூஜைகளை குறைவின்றி செய்யலாம். மன அமைதி மற்றும் மோட்சத்தை தரக்கூடியது இந்த புண்ணிய காலம். இந்த புண்ணிய காலத்தில் விரதம் இருப்பவர்களுக்கு அந்த மகாலட்சுமியின் அருளும் ஸ்ரீமன் நாராயணனின் அருளும் நிச்சயம் கிடைக்கும். ஒருவர் ஒரு முறை இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால விரதத்தை அனுஷ்டித்தாலும் பல ஏகாதசி விரதங்களை அனுஷ்டிப்பதற்கு சமம் என சாஸ்திரங்கள் கூறுகிறது. விஷ்ணுபதி புண்ணிய கால தினத்திலே விரத நாட்களில் செய்யக்கூடாத செயல்களை தவிர்க்க வேண்டும். எனவே அரிதான இந்த வாய்ப்பினை தவறவிடாமல் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதன் மூலம் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் வளமான வாழ்க்கையும் அமையும். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நாம் ஸ்ரீ ஹரி ஸ்தோத்திரத்தினை பாராயணம் செய்து மகாவிஷ்ணுவின் பரிபூரண அருளை பெறுவோம். ஜகஜாலபாலம் கணத்கண்டமாலம் சரச்சந்திரபாலம் மகாதைத்யகாலம் நபோ நீலகாயம் துராவாரமாயம் சுபத்மாசகாயம் பஜேகம் பஜேகம். சதாம்போதிவாசம் கலத்புஷ்பஹாசம் ஜகத்சன்னிவாசம் சதாதித்யபாசம் கதாச்சக்ரசஸ்திரம் லசத்பீதவஸ்திரம் ஹசச்சாருவக்திரம் பஜேகம் பஜேகம். ரமாகண்டஹாரம் ஸ்ருதிவ்ராதசாரம் ஜலாந்தர்விகாரம் தராபாரஹாரம் சிதானந்தரூபம் மனோஜ்ஞஸ்வரூபம் திருதானேகரூபம் பஜேகம் பஜேகம். ராஜன்மஹீனம் பரானந்தபீனம் சமாதானலீனம் சதைவானவீனம் ஜகஜன்மஹேதும் சுராநீககேதும் த்ரிலோகைகசேதும் பஜேகம் பஜேகம்.
கிருதாம்நாயகானம் ககாதீசயானம் விமுக்திர்நிதானம் ஹராராதிமானம் ஸ்வபக்தானுகூலம் ஜகத்விருக்ஷமூலம் நிரஸ்தார்த்தசூலம் பஜேகம் பஜேகம். சமஸ்தாமரேசம் த்விரேபாபகேசம் ஜகத்பிம்பலேசம் ஹிருதாகாசவேசம் சதா திவ்யதேகம் விமுக்தாகிலேகம் ஸ்ரீவைகுண்டகேகம் பஜேகம் பஜேகம். சுராலிபலிஷ்டம் த்ரிலோகிவரிஷ்டம் குருணாம் கரிஷ்டம் ஸ்வரூபைகனிஷ்டம் சதா யுத்ததீரம் மகாவீரவீரம் பவாம்போதிதீரம் பஜேகம் பஜேகம். ரமாவாமபாகம் தலாலக்னநாகம் கிருதாதீனயாகம் கதாராகராகம் முனீந்திரை சுகீதம் சுரசம்பரீதம் குணௌகைரதீதம் பஜேகம் பஜேகம். பலஸ்ருதி. இதம் யஸ்து நித்யம் சமாதாய சித்தம் பட்டேதஷ்டகம் கண்டஹாரம் முராரே ச விஷ்ணோர்விசோகம் த்ருவம் யாதி லோகம் ஜராஜன்மசோகம் புனர்விந்ததேனோ.